இன்ஸ்டாகிராம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே பார்த்துட்டே இருந்தேங்க. அப்போ ஒரு கோட்ஸ் வந்துச்சு. நீங்கள் தேவையற்ற பொருட்களை வாங்கி குவிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையுள்ள பொருளை விற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. அது உண்மைதான் இல்லைங்க. நான் தேவையில்லாத பொருள்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சனுக்கு ஜாமான் நிறைய வாங்குவேங்க. எதேதோ வாங்கி வைப்பேன். தட்டு, பிளேட்டு, எண்ணெய் ஊற்றுற கரண்டி, அது இதுன்னு எதேதோ வாங்குவேங்க. அது மாதிரி ட்ரெஸ்ஸு நிறைய வாங்குவேன். இருக்கும் ஆல்ரெடி ட்ரெஸ்ஸு. ஒரு தீபாவளி பொங்கலுக்குலாம் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். ஆஃபர் போடுறாங்களா டக்குன்னு எடுத்து வச்சுக்குவேன். இதுவே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏஜியோவில் கொள்ள ஆஃபர் போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்ன்ட்டு நிறைய ட்ரெஸ் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பேன். இது மாதிரி தேவையில்லாமல் இதெல்லாம் தான் வாங்கிட்டே இருப்பேனே தவிர, ஒரு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், ஒரு அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம்னு எதுவுமே இல்லை. இப்போ ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் விற்க முடியுமா? கிச்சன் பொருளெல்லாம் விற்க முடியுமா? முடியாது. கூட கொஞ்சம் கிரெடிட் கார்டு வேறு நம்மக்கிட்ட இருக்குதா, இன்னும் அமோகம். சூப்பராக ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்த மாதம் வந்தோடனே ஒரே சண்டை ரெண்டு பேருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்ன தேவையில்லாத பொருட்கள் வாங்கி சேர்ப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். ஒரு பக்கம் கிரெடிட் கார்டையும் நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. நம்மளை கெத்தாக தைரியமாக வச்சுருக்கிறது, யார்கிட்டயும் ஒரு 5 ரூபா கையேந்த விடாமல் அவ்வளோ கடன் கொடுக்குற தாராள தர்ம பிரபு.